அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதிக்காலம். பகலவனை தேடி ஓடும் பால் நிலா போல் ராமனை தேடி அமைதி நதிக்கரையில் அங்கும் இங்கும் ஓடிய மக்கள். பாடல் எண் அறுநூற்றி அறுபத்தி நான்கு. திகைத்தவரோ ராமன் செல் தேர் தேட கூடினரி, அகப்படாத தேர்காணாதலைந்துள்ளம் வாடினரி. பகலவனை தேடி ஓடும் பால் நிலவாய் ஓடினரி, அகலாத இருளதிலும் அக ஒளியால் தேடினரி. இதுவே அறுநூற்றி அறுபத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். திகைத்தவரோ ராமன் செல் தேர் தேட கூடினரி என்ற முதல் வரிக்கான விளக்கம். ராமனுடைய தேரினை காண முடியாமல் உள்ளம் திகைத்து போன அந்த கோசல நாட்டு மக்கள் யாவரும் அவனுடைய தேரை கண்டுபிடிப்பதற்காக அனைவரும் ஒன்று கூடி திரண்டனர். அகப்படாத தேர் காணாதலைந்துள்ளம் வாடினரே. அவ்வாறு அவர்கள் ஒன்று கூடி தேடியும் அந்த தேரினை கண்டடைய முடியவில்லை. அவ்வாறு தேரினை காண முடியாத அந்த சூழ்நிலையில் எங்கெங்கும் அலைந்து திரிந்தும் தேரினை காணாத அந்த துன்ப நிலையில் அவர்கள் உள்ளம் வாடி போயினர். பகலவனை தேடி ஓடும் பால் நிலவாய் ஓடினரே. பகலவன் என்னும் கதிரவனானது மேற்கு வானில் மறைந்த பின்னர் அந்த பகலவனுடைய ஒளியை பெற்று வாழக்கூடிய நிலா என்னும் நிலவானது கிழக்கு வானில் இருந்து உதித்தெழும் நிலவானது அந்த பகலவனை தொடர்ந்து ஓடி அவனுடைய ஒளியினை பெறுவது போல, அந்த ஒளியினை பெறுவதற்காக அந்த பகலவனாகிய கதிரவனை பின்தொடர்ந்து ஓடுதல் போல, அவனை தேடி கண்டுபிடிப்பதற்காக ஓடுவது போல, ராமனை கண்டுபிடிப்பதற்காக, ராமன் முதலானோர் சென்ற அந்த தேரினை கண்டுபிடிப்பதற்காக அந்த கோசல நாட்டு மக்களும் ஓடி சென்றனர். அகலாத இருளதிலும் அக ஒளியால் தேடினரி. இருள் விலகாத அந்த அதிகாலை வேளையிலும் தம்முடைய அகத்துள்ளே எழுந்த தூய்மையான ஒளியால், தூய்மையான அகத்துள் இருந்து எழுந்த ஒளியால், ராமன் மேல் தூய்மையான அன்பு கொண்ட தம்முடைய உள்ளத்திலுள்ளே இருந்து எழுந்த அந்த ஒளியின் துணையால் ராமனுடைய தேர் எங்கே இருக்கிறது என்பதை அவர்கள் தேடுவதற்காக அலைந்து தேடினர். இதுவே அறுநூற்றி அறுபத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
வணக்கம்.